அம்மா காசு கொடு.
ஆ எதுக்கு?
ம் கொடுமா.
ம் ம் இந்தா ஐம்பது ரூபா போதுமா?
ஆ இன்னொரு காசும் கொடு.
இன்னொரு காசா?
ஆ ஆ சரி.
ம் இந்தா. ஆ ஆமாம், இது எதுக்கு அது எதுக்கு?
ஆ இது எனக்கு கிண்டர் ஜாய் வாங்க, இது என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சாக்லேட் தாங்க.
ம் சரி சரி, பார்த்து பத்திரம் ஸ்கூலுக்கு போய் என்ன.
ஆ சரி வரேன், பாய்.
ஆ சரி சரி, பாய்.
ஆ
அண்ணா நாளைக்கு சிமெண்ட் எடுத்துட்டு வந்துருங்க. ஆ ஐம்பது மூட்டை. சரிங்கண்ணா. ஆ, அக்கா என்ன உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஆ
ஜல்லியில வாரி கொட்டிட்டீங்களா?
ஆ
அடுத்து செங்கல் எடுத்து அந்த ரூம்ல போய் அடிக்க வைங்க போங்க.
சரிம்மா.
ஆ ஆ டேடி சிமெண்ட்டுக்கெல்லாம் சொல்லிட்டேன் டேடி, நாளைக்கு வந்து போட்டுருவாங்க.
அம்மா
ஆ.